செம்மறியாடே செம்மறியாடே செய்வது சரியா சொல். செவத்த பொண்ணு இவத்த நின்னு தவிக்கலாமா சொல். செம்மறியாடே செம்மறியாடே செய்வது சரியா சொல். செவத்த பொண்ணு இவத்த நின்னு தவிக்கலாமா சொல். தவிக்கின்ற நெஞ்சம் என்று துணை ஒன்று பெறலாமா? துணை எங்கு நீ என்று ஊர் சொல்ல வேண்டாமா? தவிக்கின்ற நெஞ்சம் இன்று துணை ஒன்று பெறலாமா? துணை இங்கு நீ என்று. செம்மறியாடே செம்மறியாடே செய்வது சரியா சொல். செவத்த பொண்ணு இவத்த நின்னு தவிக்கலாமா சொல்.